யதி மனுஜ திரஸ்சாம் லீலயா துல்ய விருத்தேஹ அனுஜனு அனுஜனு அனுரூபா தேவினா தேவினாவாதரிஷ்யா. நீ அப்படி பெருமாள் அவதரிக்கும் பொழுது நான் அவதாரிஷ்யா, நீ ஒருவேளை தோன்றாமல் இருந்தாயே ஆனால் அப்ப என்ன ஆயிடும்? பெருமாளுடையதான அவதார ரசங்களே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். எனக்கு தான் தலையெழுத்து, உங்களுக்கு தான் தலையெழுத்து, நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு எல்லாத்தையும் ரட்சணம் பண்ணிட்டு வாங்க, நான் இங்க நிம்மதியா இருக்கேன், ஒரு நாலு நாள் ஒரு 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 அவதாரத்துல நான் ஃப்ரீயா இருக்கேன், ஒரு அவதாரத்துல நான் ஃப்ரீயா இருக்கேன், நீங்க பாட்டுக்கு ஜாலியா போயிட்டு வாங்க, நீங்க ஜாலியா போயிட்டு வாங்க, நான் ஜாலியா இருக்கேன் அப்படின்னு பிராட்டி சொல்லலாமா? சொல்ல மாட்டான். அனுஜனு அனுஜ அனுரூபா என்ன எப்படி இருக்கணும்? அந்தந்த அவதாரத்துல அந்தந்த சமயத்துல எப்படி எப்படி இருக்கணுமோ அனுஜனுகு அனுரூபா அனுஜனுகு அனுரூபா உடனுடன் அவதரித்து தேவி நாவாதரிஷ்யா, தேவி தாயே நீ அவாதரிஷ்யா ஒருவேளை அவதரிக்காமல் இருந்திருந்தாயே ஆனால் யார் ரசிக்கிறது? சிறை இருந்தவள் ஏற்றவரே ஸ்ரீமத் ராமாயணம் என்று அவள் தன் சம்பந்தத்தால் தான் ராமாயணத்திற்கே பெருமை சொல்லப்படுகிறது. இவ இல்லைன்னா அந்த ரசமே இருக்காது. உலகம் யாருமே பெருமாளை லட்சியம் கூட பண்ணிருக்க மாட்டா. அசரசம் அபவிஷ்யத்து, அவ்வளவுதான். அது ஒன்றும் எடுபடாது, எடுபடாது. இங்க பக்கத்துல காஞ்சிபுரம் பக்கத்துல வந்தவாசியில அவனியாபுரம் என்பதான ஒரு க்ஷேத்திரம் இருக்கு. ரொம்ப பிராச்சீனமான க்ஷேத்திரம். இஞ்சமோட விஷயங்கள், முக்கூர விஷயங்கள் இவர்கள்லாம் உகந்த க்ஷேத்திரம் அது அவனியாபுரம் பேர். மலை மேல நிருசிம்மன் எழுந்தருளியிருப்பார். ஒன்பது நிருசிம்மன் மலை மேல சேவை சாதிப்பார். அது தவிர ரங்கநாதன், ஸ்ரீனிவாசன், தேவபெருமான் இப்படி எல்லாரும் சேவை சாதிக்கிறார். ரொம்ப பிராச்சீனமான க்ஷேத்திரம் அது. பிரார்த்தனா ஸ்தலம். பல பேருக்கு அவனியாபுரம் பிரார்த்தனா ஸ்தலம். அந்த ஊர்ல ஒரு விசேஷம் இருக்கு. பெருமாள் லக்ஷ்மி நிருசிம்மன் நமக்கு ரொம்ப நல்லா சேவையாவார். அந்த லக்ஷ்மி நிருசிம்மனை நாம சேவிச்சோம்னா அங்க ஒரு விசேஷம் என்னன்னா, பெருமாள் மடியில எழுந்திருக்கக்கூடிய பிராட்டி அவள் இருக்காளே, அவளும் சிம்மமுகம், சிம்மமுகன் உய உகந்த சிம்மமுகி அவள். சிம்மமுகம் பெருமாளுக்கு, சிம்மமுகன் உய உகந்த சிம்மமுகி. அந்த ஒரு திவ்ய தேசத்துல இப்படி ஒரு அழகோட பெருமாளை நம்ம சேவிக்கிறோம். பெருமாளும் சிம்மமுகம், பிராட்டியும் சிம்மமுகி. எவ்வளவு விசேஷம்! அதுதான் இங்க சொல்றாரு பட்டர். அவன் அவதரிக்கிறது பெரிய விசேஷம் இல்ல. இவள் என்ன பண்றா அப்படின்னு கேட்டா, அனுஜனுகு அனுரூபா, ஒவ்வொரு சமயத்திலும் கூட கூட தான் அதற்கு ஏற்றார் போல அவனுடைய சீற்றத்தையும் ஆற்றி அவனுக்கு ரசத்தையும் உண்டு பண்ணி வணங்கும் பக்தர்களுக்கும் உயர்ந்த ரசத்தை அளிப்பவளாக அந்த பிராட்டியினுடைய ஆவிர்வாவம். எதி அனுஜ திரஷ்சாம் லீலையா துல்லியவிருத்தே அனுஜனரூபா தேவினாவாதரிஷ்யா அசரசமபவிஷ்யன் நர்மநாதஸ்ய மாதா தரதரதரவிந்தோ தந்தகாந்தாயதாட்சி. அந்த கண்ணழக பேசுறார். சிறிதே மலர்ந்த தாமரை பூவை போன்று தளர்ந்ததான் அந்த தாமரை பூவை அப்படி சுழன்று அப்படி பார்த்து அப்படி அனுபவிக்கக்கூடிய அந்த கண்கள் இருக்கே, அது தரதளதரவிந்த உதந்த அப்படி சுழன்று வரக்கூடியதான அரவிந்தத்தை போன்றதான திருக்கண்களை உடையவளாம் பிராட்டி. அது போன்றதான அரவிந்தத்தை உடையவள் அவள்.